ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு இஞ்சி ரசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே கை கால் வலியோ இல்லை சளி காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கும். அதனால இந்த ரெசிபியை நீங்கள் டெய்லியும் செஞ்சு சாப்பிடுங்க, நம்மளுக்கு அந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. ரசத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வெரைட்டி செய்யலாம். அதில் ஒரு வகை தான் நான் இன்றைக்கி இஞ்சி ரசம் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்துகிட்டு அதை ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இஞ்சியும் பூண்டையும் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி ரசம் அப்படிங்கிறதுனால நம்ம இஞ்சியை தான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறோம். அதனால் இஞ்சியை பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்துக்கிற சைஸ் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா இப்போ நம்ம கொட்டிக்க போகிறோம். இதுக்கு முக்கியமாக நம்ம இஞ்சியை வந்து கொட்டிட்டு தான் சேர்க்க போகிறோம். அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவரை விட இந்த மாதிரி கொட்டிட்டு சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா கொட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக கொட்டிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் திப்பி இல்லாமல். அடுத்ததாக இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெடி பண்ணுறதை ரெடி பண்ணியாச்சு. தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது மூணு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை தழை, அடுத்த சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி இந்த ரசம்லாம் செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்த பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக இதை போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ நசுக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது நல்லா பச்சை வாசம் போக வரலும் வதக்கிக்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கி கிட்டத்தட்ட பச்சை வாசம் போயிடுச்சு. அடுத்து இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் தக்காளியும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கடுத்ததாக புளி கரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம மிளகு ரசத்துக்கெலாம் எவ்வளோ அளவுக்கு புளிப்பு தன்மை வைக்கிறோமோ அதே அளவுக்கு தான் இதுக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே மிளகுத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா கூட நம்ம மறுபடியும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொதித்த பின்னாடி சேர்த்தோம் அப்படின்னா அது பச்சை வாசம் அடிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இனி நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கூடவே கொத்தமல்லி தழை வந்து வாசத்துக்காக சேர்த்துக்கோங்க.
நம்ம மாமூல் ரசத்துக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நுரைச்சி வந்தோடனேயுமே இறக்கிடுவோம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கங்க. இறக்குனதுக்கப்புறமா மூடி வச்சிடணும். அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு ஆவியெல்லாம் இறங்கி அந்த கொஞ்சம் இஞ்சி பூண்டோட பச்சைத்தன்மையெல்லாம் போய் ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க அப்படியே. அவ்வளோதாங்க, சூப்பரான மணக்க மணக்க இஞ்சி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் செரிமான சக்தி யாருக்காவது இல்லை, வயிறு உபாதையாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை மட்டன் சிக்கன் அன்றைக்கி எடுத்துகிட்டு நைட்டுக்கு நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னாலும் இந்த ரசம் நீங்கள் கண்டிப்பாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.